வணக்கம் என் அன்பான மக்களே, நான் ஸ்ரீ சித்தரருள் கருப்பவேல் பேசுகிறேன். இன்று நாம் பேசப்போவது பலரையும் மனசிலே அழுத்தும் பிரச்சினை, கடன் சுமை. பலர் கடன் சுமை காரணமாக மனசு சோர்ந்து, இதை நான் சமாளிக்க முடியாது என்று நினைத்து அந்த சுமைக்கு மாறாக வாழ்க்கையை முடித்துக்கொள்ள நினைக்கிறார்கள். ஆனா மக்களே, அது உங்கள் முடிவு அல்ல. வாழ்க்கை வாழ்வதற்காக மட்டுமே, சாகுவதற்கல்ல. சரியான வழிகாட்டல், மனசு வலிமை, திட்டமிடல் ஆகியவை தோன்றிவிட்டால் உங்கள் வாழ்வை மீட்டுக் கொடுக்க முடியும். நான் உங்களுக்காக உங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்தும் விதமாக ஒரு உண்மையான கதை சொல்லப் போகிறேன். திருநெல்வேலியில் வசிக்கும் சிவா சாதாரண கூலி வேலை செய்யும் மனிதன். அவனுக்கு மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகள் இருந்தன. ஒரு நாள் திடீரென வீடு பழுதாகிவிட்டது. மனைவிக்கு மருத்துவ செலவு வந்தது. பிள்ளைகளுக்கு பள்ளி கட்டணம் என அனைத்தும் ஒரே மாதத்தில் வந்தது. சோதனை மேல் சோதனை சிவாவின் கழுத்தை நெரித்தது. வாங்கிய சம்பளம் தனக்கு போதவில்லை. வேறு வழி இல்லாமல் அன்று வரை எதற்கும் கடன் வாங்காமல் இருந்தவன் கிடைக்கும் இடத்திலெல்லாம் கடன் வாங்கினான். நிம்மதி கிடைத்தால் போதும் என்று நினைத்தான். நாட்கள் சில கழிந்தன. வேலை குறைந்தன. தனக்கு வருமானம் குறைந்தது. வாங்கிய கடனை அடைப்பதற்கு வழி இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தான். கடன் கொடுத்தவர்கள் தினமும் அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்தனர். மனது உடைந்து போனான். கடன் கொடுத்தவர்கள் தொல்லை தாங்காமல் மனைவி, மக்கள் என அனைவரும் நிம்மதியின்றி தவித்தனர். தூக்கமின்றி தவித்தன. சரியாக உணவு கூட இல்லாமல் வருந்தினர். தான் குடும்பம் படும் வேதனையைக் கண்டு வேறு வழி இல்லாமல் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தான் சிவா. ஆனா அப்போது மனசில் ஒளி தோன்றியது. எனது குடும்பத்திற்காக நான் இன்னும் ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும். நான் திட்டமிட்டு முயற்சி செய்தால் வாங்கிய கடனை விரைவில் அடைக்க முடியும் என்று சிவா முடிவு செய்தான். அவன் செய்த மாற்றங்கள்: ஒன்று, எல்லா செலவுகளையும் எழுதி கணக்கிட்டான். சம்பளம், வீட்டு செலவு, பள்ளி கட்டணம், மருத்துவ செலவு, கடன் தொகை, வட்டி. இரண்டு, தேவையில்லாத செலவுகளை நிறுத்தினான். சில்லறை செலவுகள், சினிமா, அதிக விலை சாமான்கள். மூன்று, கடனை சிறிய தவணைகளாக கட்ட ஆரம்பித்தான். ஒவ்வொரு மாதமும் திட்டமிட்ட தொகை. நான்கு, கூடுதல் வருமானம் சம்பாதிக்க சிறிய வேலைகளை செய்தான். வார இறுதியில் கூடுதல் வேலை, நண்பர்களுடன் சேர்ந்து ஒழுங்கான வேலை. ஐந்து, கடன் கொடுத்தவர்களுடன் நேராக பேசினான். நான் திட்டமிட்டே கட்டப்போகிறேன், கொஞ்சம் நேரம் கொடுங்கள் என்று நம்பிக்கை கொடுத்தான். முதல் மூன்று மாதங்களில் வட்டி குறைந்தது. ஆறு மாதத்துல பாதி கடனும் அடைந்தது. ஒரு வருடத்துல முழு கடனையும் அடைத்தான். இன்று சிவா நிம்மதியாக வாழ்கிறான். மனசு அமைதியோடு, முகத்தில் சிரிப்போடு வாழ்கிறான். பிள்ளைகள் படித்து முன்னேறி வருகிறார்கள். மனைவி மனசுக்கு அமைதியுடன் இருக்கிறார். மக்களே, சிவாவின் கதை நமக்கு என்ன சொல்லுகிறது? ஏதோ சூழ்நிலையில் கடன் வாங்கிவிட்டோம், திருப்பி செலுத்த முடியாத நிலை வந்துவிட்டது. அதற்காக உயிரை விட்டுவிட்டால் எல்லாம் முடிந்து விடுமா?
கடன் கொடுத்தவரிடம் அவர் என்ன சொன்னாலும் பரவாயில்லை என்று அவரிடம் நின்று தன்னுடைய சூழ்நிலையை சொல்லி கால அவகாசம் கேட்டு சிறிது சிறிதாக கடனை அடைக்க வழி தேடுங்கள். நம்பிக்கை வச்சு திட்டமிட்டு முயற்சி செய்தால் நாம் கடனிலிருந்து மீண்டும் வாழலாம். கடனை அடைக்கும் வழிமுறைகள் சில சொல்கிறேன், கேளுங்கள். ஒன்று, கடன், வட்டி, மாத வருமானம், செலவுகள் அனைத்தையும் எழுதி கணக்கிடுங்கள். இரண்டு, தேவையில்லாத செலவுகளை நிறுத்துங்கள். மூன்று, ஒவ்வொரு மாதமும் சிறிய தவணைகளாக திட்டமிட்டு கட்டுங்கள். நான்கு, கூடுதல் வருமான வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். ஐந்து, கடன் கொடுத்தவர்களுடன் நேர்மையாக பேசுங்கள். கண்டிப்பாக கால அவகாசம் தாருங்கள், நான் திருப்பித் தருவேன் என்று நம்பிக்கை கொடுங்கள். ஆறு, ஒவ்வொரு தவணையையும் உறுதியாக கட்டுங்கள். சிறிய தொகை கூட சாதனை. கடனிலிருந்து விடை பெற ஒரு சிறந்த வழிபாடு இதோ உங்களுக்காக. நாள்தோறும் காலை மாலை இருபத்து ஒன்று முறை மனசில் சொல்லுங்கள். நான் கடனை அடைக்க முடியும். நான் என் வாழ்க்கையை மீட்டெடுப்பேன். நிம்மதியான வாழ்க்கை வாழ்வேன். அதற்கு துணையாக நிற்க வேண்டும் ஸ்ரீ சித்தரருள் கருப்பவேல் ஆரோகரா சரணம். இந்த மந்திரம் உங்களோட மனசுக்கு வலிமை தரும். நான் ஸ்ரீ சித்தரருள் கருப்பவேல் உங்களோடு எப்பொழுதும் இருப்பேன். நீங்கள் முயற்சி செய்தால் உங்கள் கடன் சுமை குறையும். உங்கள் வாழ்க்கை மீண்டும் சீராக அமைந்து நிம்மதியை பெறுவீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாமல் லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஊக்கம் தருமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் kaavinayagan Karuppasamy Pandian M A.